அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுஅ்மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் நாம் இன்று பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஆஷூராவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. மிகவும் சிறந்த ஒரு நாள். அதே போன்று ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் மூன்று தடவைகள் இந்த துஆவை ஓதுவோம். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹியின் மூலம் அறிவித்த ஒரு துஆ. இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹுவை நினைவு கூறுவோம். அன்றைய நாளினுடைய முழு தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று மிக முக்கியமான ஒரு நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதுதான் முஹர்ரம் மாதம் பிறை பத்து, ஆஷூராவுடைய நாளாக இருக்கின்றது. இந்த நாளிலே நாம் நோன்பு நோற்றால் சென்ற ஒரு வருடத்தினுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கின்றான் என்று கூறினார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் கூறுகின்றான், ஆதமுடைய மகனே, சுபுஹ தொழுகைக்கு பிறகும் அசர் தொழுகைக்கு பிறகும் சிறிது நேரம் என்னை ஞாபகம் செய்து கொள். அவற்றுக்கு மத்தியில் இருக்கும் நேரத்திற்கு, அதாவது முழு நாளை குறிக்கும், நானே உன் தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றேன். உன் நாட்டங்களை உனக்கு போதுமானவனாக ஆக்கிவிடுகின்றேன். நீ யாரிடமும் தேவைப்பட வேண்டியிருக்காது என்று அல்லாஹ் கூறுவதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்கிறார்கள், ரப்பே, நீ என்னை உழைப்பில் ஈடுபடுத்தி விட்டாய். உனது திருப்புகழும் தூய்மையும் அடங்கிய ஒரு பூரண துஆவை எனக்கு கற்றுத் தந்தருள்வாயாக என்று அல்லாஹ்விடம் கேட்ட நேரத்திலே அல்லாஹ் வஹீனூடாக இந்த துஆவை நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். காலையில் மூன்று தடவை, அதே போன்று மாலையில் மூன்று தடவை ஓதினால் இது அல்லாஹ்வின் புகழையும் அதே போன்று அல்லாஹுவை ஞாபகப்படுத்தியதை போன்றாகும் என்று அல்லாஹ் இந்த துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தை யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தை யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா என்று வரக்கூடிய இந்த துஆவை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா வஹீயின் மூலமாக நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். யார் சுபகுக்கு பிறகும் அசருக்கு பிறகும் அல்லாஹுவை ஞாபகப்படுத்துகிறார்களோ அல்லாஹ் அவர்களுடைய அன்றைய நாளின் முழு தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். அவர்கள் பிறரிடம் வேண்டியிருக்கக்கூடிய, பிறரை சார்ந்திருக்கக்கூடிய நிலையை விட்டும் அல்லாஹ் அவர்களை பாதுகாக்கின்றான் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.